وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليه. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையவனுமாகிய எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் திருநாமத்தை கொண்டு தொடங்குவோமாக. சிறப்பாக நடைபெற்று கொண்டிருக்கக்கூடிய வானாதிராஜபுரம் முஸ்லீம் புதுத்தெரு மஹல்லாவின் சார்பாக நடைபெற்று கொண்டிருக்கக்கூடிய மீலாது நபி பெருவிழாவும், மீலாது நபி பெருவிழா என்று சொன்னால் ரபியுல் அவ்வல்ல தான் கொண்டாடணுங்கிறத மாற்றி அமைத்தவர்கள் தான் நமது ஊர். மதரசா மனாருல் ஹுதாவுடைய 39வது ஆண்டு துவக்க விழா, 38 வருஷம் சிறப்பான முறையிலே தொடங்கி வைத்தவர்களை யாரெல்லாம் இதற்கு பிஸ்மி சொல்லி தொடங்கி வைத்தார்களோ, எந்தெந்த வகையில் உதவி செய்தார்களோ அவர்களுக்கு இம்மையில் இருந்தால் அவர்களுக்கு இங்கேயும் அவர் அருளோடு இருக்கிறார் என்ற அர்த்தம். மறுமையில் இருந்தால், மண்ணறையில் இருந்தால் இங்கே நடக்கக்கூடிய அந்த பிள்ளைகள் ஓதக்கூடிய அத்தனையும் சதக்கத்துல் ஜாரியாவாக நிலையான தர்மத்தை அந்த கபருக்கு போய் சேரும் என்பதில் ஹசரத் அவர்கிட்ட கேட்டுக்கொள்ளலாம். அப்படிப்பட்ட ஒரு பாக்கியமுள்ள மதரசா பிள்ளைகளை கிட்டத்தட்ட எத்தனையோ ஆயிரம் மாணாக்கர்களை மாணவிகளை உருவாக்கியது மனாருல் ஹுதா. தொண்டு தொட்டு இல்லாமல் எல்லா வருஷம் இப்போ உலக புகழ் பெற்ற அந்த பர்வீன் சுல்தானா பேசிக்கிட்டு இருக்குன்னு சொன்னா வானாதிராஜபுரத்தில் பெரிய அந்த காலத்தில் வந்துட்டு படிச்சா இல்லையா, ஹசரத்தில் ஞாபகம் இருக்கு. அமர்தி நல்லா இருக்கும்போது அழைத்தீர்கள். இந்த மாதிரி ஒவ்வொரு பேச்சாளர்களும் சதீதுன் பாக்கவி, நூருல் இஸ்லாம் நம்முடைய சேலம் ஹசரத் அவர்கள், இப்படி முத்திரை பேச்சாளர்கள் தமிழ்நாட்டில் எங்க இருக்கிறாங்க எல்லோரையும் கொண்டு வந்து விட்டார்கள். இப்போ இந்த நிகழ்ச்சியில வர இருக்கின்ற கிருபானந்த வாரியார், அதே மாதிரி குன்றக்குடி அடிகளார், இந்த பாருங்க வந்துட்டாங்க ஐயா, ஐயா வந்துட்டாங்க திருவடி குடிகளார். இப்படி அந்த வரிசையில இருக்கக்கூடிய அவர்களால் செய்யாத ஒரு சேவையை செய்து கொண்டிருப்பவர் தான் திருவடி குடிகள் சாமி ஐயா அவர்கள். என்று மிகப்பெரிய எழுச்சியை எல்லோருக்கும் சிம்ம சொப்பனமாக விளங்கி கொண்டிருக்கிறார் அவருடைய சொற்பொழிவு. ஏன்னா இந்த கோலத்தில் இருந்து இதுவரை இப்படிப்பட்ட வார்த்தைகள் வெளிப்பட்டதே இல்லை. எல்லாம் பயந்தாங்கொழியாக தான் இருப்பாங்க, ரொம்ப அமைதியாக தான் இருப்பாங்க, சாந்தமாக இருப்பார்கள். இவர்களும் சாந்தமாக இருப்பார்கள். ஆனால் தேவைக்குரிய அந்த வார்த்தைகளை உபயோகித்து சமுதாயத்திற்கு ஒரு நல்லிணக்கத்தை எங்கு பார்த்தாலும் பட்டி தொட்டிகள் எல்லாம் அவருடைய சொற்பொழிவு நடந்து கொண்டிருக்கிறது. அருமையான சொற்பொழிவின் மூலமாக விழிப்புணர்வை ஏற்படுத்திக் கொண்டிருக்கின்றார்கள் திருவடிக்குடிகள் அவர்கள். எனவே இப்படி நிறைய விஷயங்களை எடுத்து சொல்லக்கூடிய பேராளர்களை எல்லாம் அழைத்து கௌரவப்படுத்திய பெருமை வானாதிராஜபுரம் ஜமாத்தார்களுக்கு உண்டு என்பதனை இந்த நேரத்திலே, ஏனென்றால் எப்ப எத்தனை வருஷமா தொடர்ந்து வெளிநாட்டில் இருக்கிற காலத்திலும் நம்ம வர நேரம் பார்த்தா இங்கே மீலாதுகள் நடக்கும். அதனால அந்த தொடர்ந்து நாம் இதில் பங்கு கொண்டிருக்கிறோம். ஹசரத் அவர்கள் சொன்னது மாதிரி எல்லாம் வல்ல அல்லாஹ் இந்த மனாருல் ஹுதாவை தொடங்கி வைத்தவர்களுக்குரிய வாழ்க்கை இம்மையிலும் மறுமையிலும் சிறப்பாக இருக்க வேண்டும் என்று சொன்னால், பயனளிக்கும் கல்வியதை பாரினிலே விட்டு செல்வோர் பயனளிக்கும் கல்வியதை, பாரினிலே விட்டு செல்வோர் மறைந்த பின்பும் அவர் நன்மை தொடரும் நபி உரைத்தனரே. கல்விக்கு உயிர் தந்து கற்றவர்க்கும் மதிப்பளித்து, கல்விக்கு உயிர் தந்து கற்றவர்க்கும் மதிப்பளித்து, கற்றபடி நடை நடந்து கண்ணியமாய் வாழ்வோமே, கண்ணியமாய் வாழ்வோமே. சான்றோர்கள் சபையினிலே பாடுகிறேன் என் மொழியில், ஆன்றோர்கள் கூறுகின்றார் அத்தனையும் பெண்மொழியே. சான்றோர்கள் சபையினிலே. சிங்கமதின் சிரசினிலே சிறு கல்வி இருந்தாலும், சிங்கமதின் சிரசினிலே சிறு கல்வி இருந்தாலும் அஞ்சாமல் அடைகவன அண்ணல் நபி உரைத்தனரே. செஞ்சீன எல்லையிலே சீர்கல்வி இருந்தாலும் துஞ்சாமல் தொடர்கவென தூய நபி உரைத்தனரே, தூய நபி உரைத்தனரே. சீனா செல்ல தேவையில்லை, பிளைட்டு ஏற தேவையில்லை, நமதூரில் இருக்கும் மனாருல் ஹுதா பள்ளி இருக்க கவலை இல்லை, இந்த பள்ளி இருக்க கவலை இல்லை. பிள்ளைகளை நாம் சங்கையான முறையில உலக கல்விக்கு எவ்வளவு முக்கியத்துவம் கொடுத்து கொண்டிருக்கிறோமோ, இப்போ சாதாரண பார்த்தோம்னு சொன்னா பள்ளிக்கூடம் இருந்த பள்ளிக்கூடம் லீவ் விட்டா எல்லாம் சேர்த்து லீவு. சுபுவுக்கு எடுக்கக்கூடியவர்களும் அந்த பள்ளிக்கூடம் எழுப்புறதுனால ஃபஜ்ர் தொழுவ, இல்லாட்டி அதான் கிடையாது. 10 நாள் லீவு போட்டா 10 நாள் சுபு தொழுவும் லீவு. அந்த மாதிரி இல்லாமல் நம்முடைய பிள்ளைகளை அந்த 3 6 கேள்விக்கு பதில் சொல்ல வேண்டும் என்று சொன்னால் மண் ரப்புக்க எல்லாம் நிற்று பண்ணிக்கலாம். அங்க கபூர்ல போய் படுத்ததுக்கு பிறகு அந்த நேரத்தில் ஞாபகப்படுத்த வேண்டும் என்று சொன்னால் பிள்ளைகளை வெறும் கல்வியோடு நிறுத்திக் கொள்ளாமல் தக்குவா உள்ள பிள்ளைகளாக நாம் வளர்க்க வேண்டும்.
வந்த நேரத்திலே வந்து பட்டிமன்றத்தில் பேசுற மாதிரி பிள்ளை ஒரு பென்சிலை எடுத்துட்டு வந்துட்டான், தெரியாம யாரை வந்து தெரியாம தான் எடுத்துட்டு வந்தேன்னு சொன்னா ஊக்குவிக்க கூடாதான். அந்த திருட்டு அந்த சின்ன ஒரு விஷயத்தை நாம் ஊக்குவித்தால் அந்த பிள்ளைகளுக்கு பதிவாகிடும். அப்ப திருட்டுத்தனம் கடைசியில பெரிய திருடனா போடுவான். அதனால ஒவ்வொரு விஷயத்தையும் வெறும் விளக்கத்தையும் இல்மையும் மாத்திரம் படித்து விடாமல் அவர்களுக்கு தக்குவா என்னும் இறை அச்சத்தையும் அந்த பிள்ளைகளுக்கு நெஞ்சிலே பதிக்க வேண்டும். இதைத்தான் மனாருல் ஹுதா சிறப்பாக செய்து இன்று 38 ஆண்டுகள் நிறைவு பெற்றிருக்கிறது என்று சொன்னால், அதனாலதான் பயனளிக்கும் கல்வியதை பாரினிலே விட்டு செல்வோர் மறைந்த பின்பும் அவர் நன்மை தொடரும் நபி உரைத்தனரே. இறையடியார் மத்தியிலே ஒரு அறிஞர் இருப்பாரே, நிறைவின் மீன் மத்தியிலே விண்மீன்கள் போலாவார். மறை கல்வி கற்று அதை மற்றவர்க்கும் அளிப்பவரே, மறை கல்வி கற்று அதை மற்றவர்க்கும் அளிப்பவரே, மனிதர்களில் மேலாவார் மாநபிகள் உரைத்தனரே, மாநபிகள் உரைத்தனரே. அல்லாவின் அருள் சுரக்கும் அகமதரின் கரம் கொடுக்கும் சான்றோர்கள் சபைதனிலே பாடுகிறேன் என் மொழியில் ஆன்றோர்கள் கூறுகின்றார் அத்தனையும் பொன்மொழியே சான்றோர்கள் சபையினிலே. அல்லாஹ் தஆலா கியாமத்து நாள் வரை இந்த விழாவையும் இந்த மதரசாவையும் தொண்டு தொட்டு வாடையடி வாடையாக நடத்துவதற்கு நாம் அனைவரும் துஆ செய்வோம். அடுத்த வரக்கூடிய வாய்ப்புகளிலே மனாருல் ஹுதாவை பற்றிய ஒரு பாடலும் இருக்கிறது. இன்ஷா அல்லாஹ் நான் பாடித் தருவேன் என்று கூறி விடைபெறுகிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.